ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தபோது தீண்டாமையை ஒழிப்பதில் இந்திய அரசு தீவிரமாக செயல்பட்டது. எந்த வடிவிலும் அதன் நடைமுறையை தடை செய்தது. தீண்டாமை காரணமாக எழும் எந்த ஒரு பாகுபாட்டையும் அமல்படுத்துவது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம் என்று அரசியல் அமைப்பு தெளிவாக அறிவித்தது. முதல் தீண்டாமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. The Untouchability Offences nineteen fifty five Act. இந்த சட்டத்தின் நோக்கமானது தீண்டாமையை ஒரு குற்றமாக வரையறுத்து அதற்கு தண்டனைகளை வழங்குவதாகும். ஆனால் இந்த சட்டத்தின் கீழ் உள்ள தண்டனைகள் மிகவும் சாதாரணமாகவே இருந்தன. அதாவது குறைந்த அபராதம், குறைந்த அளவு சிறை தண்டனை என்றளவிலே இருந்தன. இதனால் குற்றம் செய்பவர்கள் பயப்படாமல் செயல்படுவதோடு தீண்டாமையை கட்டுப்படுத்துவது சவாலான காரியமாகவே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து தீண்டாமை சட்டத்தின் போதாமையை உணர்ந்த அரசு அதை சீர்திருத்த இளைய பெருமாள் குழுவை அமைத்தது. இக்குழுவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. இக்குழுவின் பரிந்துரைகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் தீண்டாமை சட்டம் திருத்தப்பட்டு குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் The Protection of Civil Rights Act nineteen fifty five P C R Act என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த பிசிஆர் சட்டத்தின் மூலமாக தீண்டாமை ஒழிக்கப்பட்டு ஒருவருக்கு கிடைக்கும் உரிமைகளே குடிமை உரிமைகள் என வரையறுக்கப்பட்டது. இந்த பிசிஆர் சட்டத்தின் மூலமாக தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டன. முதல் குற்றத்திற்கு ஆறு மாதம் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து குற்றங்களும் பிணையில் வெளிவர முடியாதவை, நான் பெயிலபிள் மற்றும் தீர்வு காண முடியாதவை, நான் காம்பவுண்டபிள் என அழைக்கப்பட்டன. ஆனால் பிசிஆர் சட்டம் நடைமுறையில் இருந்த போதிலும் பட்டியல் சாதி மற்றும் பழங்குடியினர் மீதான தீவிரமான வன்முறைகள் மற்றும் உடல் ரீதியான தாக்குதல்கள் தொடர்ந்ததோடு அதிகரித்துக் கொண்டே இருந்தன. பிசிஆர் சட்டமானது பெரும்பாலும் பொது இடத்தில் உள்ள பாகுபாடுகளுக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்தது. இதனால் வன்கொடுமைகளை தடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் S C S T P O A Act nineteen eighty nine என்ற புதிய மற்றும் மிக கடுமையான சட்டம் கொண்டு வரப்பட்டது. பிசிஆர் சட்டமானது தீண்டாமை தொடர்பான பாகுபாடுகள் மற்றும் அவமானங்களை தண்டிக்கிறது. ஆனால் பிஓஏ சட்டமானது, அதாவது S C S T P O A nineteen eighty nine சட்டமானது பட்டியல் சமூகத்தினருக்கு எதிராக நடைபெறும் உடல் ரீதியான வன்முறை, இழிவுபடுத்தும் செயல்கள் மற்றும் தீவிரமான குற்றங்களை தண்டிக்கிறது.
குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் மற்றும் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆகிய இரண்டும் இந்தியாவில் தீண்டாமை மற்றும் சாதி ரீதியான பாகுபாடுகளுக்கு எதிரான சட்ட பாதுகாப்பின் அஸ்திவாரமாக விளங்குகின்றன. இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டமானது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. அதாவது புகார் கிடைத்தவுடன் காவல்துறை தாமதமின்றி எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டும். அடுத்ததாக டிஎஸ்பி தரத்தில் உள்ள அதிகாரி இந்த வழக்கை விசாரித்து நீதிமன்றத்தில் விரைவாக தாக்கல் செய்ய வேண்டும். குற்றம் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீன் பெறுவது மிக கடினம். குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து ஆறு மாத சிறை முதல் ஆயுள் தண்டனை வரை வழங்குவதற்கு சட்டத்தில் இடம் உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் இந்த வன்கொடுமை சட்டத்திற்கு எதிராக ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. அதாவது இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் அதனால் ஒரு புகார் வந்தவுடன் உடனடியாக கைது செய்யக்கூடாது, முதலில் விசாரித்து பார்க்க வேண்டும் என்று கூறியது. இதனால் சட்டத்தின் கடுமை குறைந்தது. உச்ச நீதிமன்றத்தின் இதுபோன்ற தீர்ப்பால் தாழ்த்தப்பட்டோர் பாதுகாப்பு குறையும் என்று பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. ஆகையால் அக்காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த நரேந்திர மோடி தலைமையிலான பிஜேபி அரசு நாடாளுமன்றத்தில் உடனடியாக சட்டத்தை திருத்தியது. அதாவது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பானது செல்லாது எனவும் புகார் வந்தவுடன் உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம் என்றும் கைதுக்கும் தடையில்லை, முன்ஜாமீன் கொடுப்பதற்கும் அதிக வாய்ப்பு இல்லை என்ற கடுமையான சட்டம் மீண்டும் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை ஒருவர் உள் நோக்கத்துடனோ அல்லது பணத்திற்காகவோ சட்டத்தில் சிக்க வைக்க முயற்சிக்கும் போது பாதிக்கப்பட்டவர்கள் முழுமையான நிரபராதி என்றால் இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை புகார் செய்தவர்கள் மீதே அதற்கான தண்டனையை பெற்றுத்தர வாய்ப்புள்ளது. அதாவது பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிரான பொய் புகார் பதிவு செய்யப்பட்டவுடன் விரைவாக ஒரு கிரிமினல் வழக்கறிஞரை அணுக வேண்டும். காவல்துறையினர் விசாரணைக்கு வரும்போது உங்கள் தரப்பு உண்மைகளை நடுநிலையுடன் எடுத்துரைக்க வேண்டும். இந்த வன்கொடுமை சட்டத்தின் கீழ் துணை கண்காணிப்பாளர் தரத்திலுள்ள அதிகாரிதான் விசாரணையை மேற்கொள்வார். அவர் நேர்மையாக விசாரணை செய்து புகார் பொய்யானது என கண்டறிந்தால் நீதிமன்றத்தில் இறுதி அறிக்கை செய்ய தாக்கல் செய்ய வாய்ப்புள்ளது. மேலும் உங்களுக்கு எதிரான புகார் உள் நோக்கத்திற்காக அல்லது பணத்திற்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று உங்கள் வழக்கறிஞர் கருதினால் குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு நானூத்தி எண்பத்தி இரண்டின் கீழ் முதல் தகவல் அறிக்கையை, அதாவது எஃப்ஐஆரை ரத்து செய்ய கோரி உடனடியாக உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யலாம். மேலும் தனிப்பட்ட சிவில் தகராறுகளுக்கு வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தை பயன்படுத்துவது சட்டத்தை துஷ்பிரயோகம் செய்வது என்று நிரூபிக்கப்பட்டால் உயர் நீதிமன்றம் எஃப்ஐஆரை ரத்து செய்யும். இந்த எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் முன்ஜாமீன் மறுக்கப்பட்டிருந்தாலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளின் அடிப்படையில் இதற்கு சிறிய வாய்ப்புள்ளது. உங்கள் வழக்கறிஞர் புகாரில் குறிக்கப்பட்டுள்ள குற்றமானது மேலோட்டமாக பார்த்தாலே அடிப்படை ஆதாரமற்றது அல்லது முழுக்க முழுக்க தீய உள்நோக்கம் கொண்டது என்று நீதிமன்றத்தில் உங்கள் வக்கீல் வலுவாக வாதிடுவதன் மூலமாக மிக அரிதான சூழ்நிலைகளில் நீதிமன்றத்தின் மூலம் தற்காப்பு நிவாரணம் பெற முடியும். மேலும் உங்களுக்கு எதிரான கிரிமினல் வழக்கு முடிவுக்கு வந்த பிறகு அது பொய்யென்று நிரூபிக்கப்பட்டால் புகார் அளித்தவர் மீது பின்வரும் சட்ட பிரிவுகளின் கீழ் நடவடிக்கை எடுக்கலாம். வன்கொடுமை தடுப்புச் சட்டம் பிரிவு மூன்றின் கீழ் இரண்டு, உள்நோக்கத்தோடு பொய்யான சாட்சியம் அளித்ததற்காக பொய் புகார் அளித்தவருக்கு அவர் குற்றம் சாட்ட முயன்ற குற்றத்திற்குரிய அதே தண்டனையை பெற்றுத்தர முயற்சி செய்யலாம். மேலும் உள்நோக்கத்தோடு வழக்கு தொடர்ந்ததற்காக சிவில் நீதிமன்றத்தில் நஷ்ட ஈடு கோரி வழக்கு தொடரலாம். மேலும் பொய் புகாரால் உங்களது சமூக நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுமானால் அவதூறு வழக்கும் தொடரலாம். ஆனால் இவை அனைத்தும் நீங்கள் முழுமையான நிரபராதியாக இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது என்பதே என்னுடைய குறிக்கோளாகும். பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும். நன்றி, வணக்கம்.